பிரதமர் பதவியேற்பு விழால இந்த அமைச்சரவையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்து ஏறக்குறைய ஒரு பெரிய பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு சூழல் இருக்கு கடந்த காலங்களில் காங்கிரஸ் தலைமையிலான யூபிஏ அரசாங்கத்தில் எட்டுல இருந்து பத்து அமைச்சர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது வழக்கம் அதன் மூலமாக தமிழ்நாடு ஏராளமான திட்டங்களைப் பற்றி மிக வேகமாக வளர்ச்சி அடைந்த சூழலை நம்ம ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் பார்த்தோம் இப்போ ரெண்டாயிரத்தி பதினான்குலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கடந்த பத்தாண்டுகளில் தமிழகத்தை தொடர்ந்து நரேந்திர மோடி அரசாங்கம் வந்து புறக்கணித்து வர ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம் தமிழ்நாட்டிற்கு எவ்வளோ பெரிய பேராபத்துகள் இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டாலும் மத்திய அரசாங்கமோ பிரதமரோ திரும்பி கூட பார்க்காத ஒரு சூழல் இருக்குது அதை மீண்டும் வந்து பாஜகவினுடைய தமிழர் விரோத போக்கை தமிழ்நாடு விரோத போக்கை வந்து இந்த அமைச்சரவையிலையும் அவங்க கடைபிடிக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன் நீங்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களையும் ஒரு தமிழ்நாட்டின் பிரதிநிதியாக நம்ம பார்க்க முடியாது அவங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த சம்மந்தும் கிடையாது எப்பவாவது வந்து நான் வெங்காயம் சாப்பிட்றது இல்லைன்னு தமிழ் மக்களை இழிவுபடுத்திட்டு போகிறத தவிர நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செஞ்சது கிடையாது திரு அண்ணன் முருகன் அவர்கள் மட்டும்தான் ஒரு இணையமைச்சராக அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டிருக்கிறாரு இது வந்து ஒரு தமிழ்நாட்டிற்கு ஒரு எதிரான போர்க்கு இதை வந்து இதற்கான கண்டனங்களை நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம் அவங்க தமிழில் நான் சொல்றேனே அவர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வந்து ஒரு எந்த தொடர்பும் கிடையாதுன்னா நான் நினைக்கிறேன் அப்படிதான் அவங்க எல்லா காலங்களையும் நடந்துக்கிறாங்க தொடர்ந்து தமிழகத்தை பிரதமர் அவமதிக்கிறப்ப அந்த அமைச்சரவையில் ரொம்ப மகிழ்ச்சியாக அதை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க அதெல்லாம் அவங்க எந்த மொழியில பதவி ஏற்கிறாங்கிறது வந்து என்ன பொறுத்த வரைக்கும் தமிழை பதவி தான் நல்லது எந்த மொழியில் ஏத்தாலும் தமிழ்நாட்டிற்கான திட்டங்களை வந்து அவங்க கொடுக்கணும்னு நினைக்கிறேன் பட் அதற்கான வாய்ப்பும் குறைவாக தெரியுதுங்கிறது தான் நமக்கு இருக்கிற வருத்தமான விஷயம் நன்றி எதிர்ப்பு அதிகமாக இருக்கு இல்லை கடந்த பத்தாண்டுகளில் நீட்டுக்கு எதிராக நாங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்தியா கூட்டணியை சேர்ந்த நாடாளுமன்றத்தில் க உறுப்பினர்கள் கடுமையான நிலைப்பாட்டை வந்து நீட் வாரத்தில் நாங்கள் முன்னெடுத்திருக்கோம் நீட்டில் மட்டும் இல்லை தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக கடந்த பத்தாண்டு காலமாக நாங்கள் கடுமையாக போராடி இருக்கோம் உண்மையிலேயே யார் சமோசா சாப்பிட்றாங்கன்னா பாஜக தான் உட்காந்து சமோசா சாப்பிட்றாங்க நாங்களாம் எப்போ பார்த்தாலும் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காகவும் எங்களுடைய தொகுதிகள் மக்களுடைய உரிமைகளுக்காகவும் போராடி தொடர்ந்து நாங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணப்படுற தான் நீங்கள் பத்தாண்டுகளில் நீங்கள் பார்த்துருக்கீங்க அந்த மாதிரி வந்து இல்லாமல் இந்த முறையும் நாங்கள் மிக கடுமையாக வந்து மக்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுறதுக்காக நாங்கள் போராடுவோம் நீட் உட்பட தமிழ்நாட்டை பாதிக்கின்ற அனைத்து விஷயங்களுக்கும் மிக உறுதியான நிலைப்பாட்டை நாங்கள் எடுப்போம் முன்பு இருந்ததை விட இன்று எதிர்க்கட்சி வந்து ஒரு மிக ஒரு உறுதியான எதிர்க்கட்சியா நாங்கள் இருக்கோம் இரநூத்தி முப்பத்தி நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கப்புறம் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்திருக்காங்க இருநூற்றி முப்பத்தி ஆறு உறுப்பினர்கள் எது நீ இண்டிபெண்ட் எம்பிஸ்லேயும் நிறைய பேர் பாஜகவுக்கு எதிரான எம்பிக்கள் இருக்காங்க கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ஐந்து பேர் கொண்ட ஒரு பொருந்திய ஒரு எதிர்கட்சியாக வந்து இந்தியா கூட்டணி இருக்குது தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மிக கடுமையாக வந்து இந்தியா முழுவதும் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக பாஜகவின் மக்கள் விரோத ஆட்சிக்கு எதிராக இந்திய மக்களை அணி இருக்கிறார் இன்று இந்திய மக்கள் இது ஒரு இந்திய வரலாற்றிலேயே வந்து ஒரு ஒரு ஆட்சி பொறுப்பேற்கிறப்ப மக்கள் வந்து எதுக்குனால் இந்த அரசாங்கம் பொறுப்பேற்குது அப்படின்னு நினச்ச முதல் அரசாங்கம் நரேந்திர மோடி அரசாங்கமாக தான் இங்கே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது அது ரொம்ப துரதிருஷ்டவசமானது ஜனநாயகத்திலேயும் நான் நினைக்கிறேன் இந்த நீட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுடைய மாண்புகும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிக கடுமையான நிலைப்பாடு தொடர்ந்து எடுத்திருக்காங்க நீட்டைக்கு எதிர்ப்புக்காக கமிஷன் போட்ட முதல் மாநிலம் வந்து தமிழ்நாடு தான் இன்று அதை எட்டு மொழிகளில் மொழி பெயர்த்திருக்காங்க நம்ம நீட்டை பற்றி என்ன ஏ ஏன் நீட்டு வந்து நம்மளுடைய பிள்ளைகளுக்கு எதிரானதுன்னு சொன்னமோ அதை நிரூபிக்கிற மாதிரி இன்று வந்து நீட்டு ஊழல்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீட் தேர்வில் ஒரு மிகப்பெரிய முறைகேடுகள் நடக்கிறத பார்க்குறோம் நம்ம இந்த தமிழ்நாடு மட்டுமில்லாமல் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் ஒரு அங்கமாக இருக்கிற ஷிண்டே அவர்களின் சிவசேனா மகாராஷ்டிரா மாநில அரசும் மிக கடுமையாக நீட்டிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருக்கு அதனால் நீட் வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் நீட் வந்து நமது பிள்ளைகளுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய அநீதி ஒரு சமூக நீதிக்கும் உண்மையாலுமே மெரிட்டுக்கும் அது எதிரானது அதனால தான் நம்ம எதிர்க்கிறோம் தொடர்ந்து அந்த எதிர்ப்பை நாங்கள் வலிமையாக திமுக அம்மா வந்து இல்லை ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி இப்போ தான் நான் பார்த்தேன் எனது நாடாளுமன்ற உறுப்பினரும் எனது அருமை தோழியமான கனிமொழி அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு ஒரு பெண் ஒருவரை திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுப்பெல்லாம் மகிழ்ச்சி அதற்குரிய எல்லா தகுதிகளும் அவங்களுக்கு இருக்கு நீங்க தம்பி உதய அவர்கள் தொடர்ச்சியா வந்து நீட்டுக்கு எதிரான ஒரு இயக்கத்தை ஒரு மக்கள் இயக்கமா மாத்த அவர் தொடர்ந்து முயற்சி பண்றாரு ஆனா வந்து இந்தியா கூட்டணி இன்று ஆளுங்கட்சியாக இருந்து தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக இருந்திருந்தா இந்த நேரம் நம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வருகிற முதல் தீர்மானம் நீட்டுக்கு எதிரானதாக தான் இருக்கு நீட் இந்நேரம் நீக்கப்பட்டிருக்கும் நாங்கள் நீங்கள் கடந்த தேர்தலையே சேலம்ல ராகுல் காந்தி அவர்கள் சொன்னாங்க இன்னொரு முறை வந்து அனிதாக்கள் இறப்பதற்கு நீட் காரணமாக இருக்காதுன்னு நம்மளுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையும் விரும்பாத மாநிலங்கள் மீது நீட் திணிக்கப்படாதுன்னு நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம் ஆனால் இன்னைக்கு இருக்கிற பாஜக நரேந்திர மோடி அரசாங்கம் தொடர்ந்து வந்து மாணவர்களுக்கும் மக்களுக்கும் விரோதமான ஒரு அரசாங்கமாக இருக்காங்க அதனால் தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்கிற எந்த முயற்சிகளுக்குமே அவங்க செவிசாயிக்க மாட்டேங்கிறாங்க இந்த முறை அது அவங்களுக்கு எளிதாக இருக்காதுன்னு நாங்கள் நினைக்கிறோம் எனக்கு கடுமையாக ஒரு எதிர்கட்சியாக ஒரு மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளையும் குரல்களையும் பதிவு செய்கிற ஒரு எதிர்கட்சியாக நன்றி நன்றி